நமசிவாய தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வு வரியா மனம் தரும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் பூங்குழலால் இனம்பு சிம்மராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியவர்களுக்கும் வணக்கம் இந்த வீடியோல வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு உங்கள் வாழ்க்கையில என்ன மாற்றத்தை ஏற்படுத்த போகுது என ஒவ்வொரு ஆண்டையும் நம்ம எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கோம் ஒவ்வொரு மாதத்தையும் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கும் நம்ம வாழ்க்கை இந்த பிரபஞ்சத்தின் வாயிலாக மாறாதா ஏதாவது அதிர்ஷ்டம் இருக்காதா ஏதாவது யோகம் இருக்காதா எங்கேயாவது ஒரு மாற்றம் கிடைக்காதா அப்படிங்கிற ஏக்கம் எல்லோருக்குமே இருந்துகிட்டே இருக்கும் ஏன்னா அவ்வளவு மன வருத்தம் அவ்வளவு கஷ்டம் அவ்வளவு பிரச்சனைகள் ஏண்டா இந்த பூமியில பிறந்தோம் அப்படிங்கிற ஒரு மன அழுத்தம் என்ன நடக்குது ஏன் நமக்கு மட்டும் இப்படி நடக்குது அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பம் எப்படி இந்த வாழ்க்கைங்கிற சூறாவளியில அடிச்சு துவச்சி சின்ன பின்னமாகி ஏதோ கரை சேர மாட்டோமா நம்ம பிறந்ததுக்கான கொஞ்சம் சுகத்தையாவது அனுபவிக்க மாட்டோமாங்கிற ஏக்கத்துல நம்ம எல்லாம் காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படி காத்துக்கிட்டு இருக்கிற என் அன்பு நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் இந்த புத்தாண்டு என்ன பலன்களை கொடுக்க போகுது ஆங்கில தான் நம்ம கவனிப்போம் தமிழர்களான நமக்கு தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இந்த ஜோதிடமே தமிழ் மாதங்களை தமிழ் வாரங்களை நாட்களை கொண்டுதான் இயங்கிக்கிட்டு இருக்கு அதனால இந்த தமிழ் புத்தாண்டுங்கிறது மிக மிக முக்கியமானது அலட்சியம் செய்யாம நம்ம வாழ்க்கையில ஏதாவது மாற்றம் கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிற என் அன்பு நண்பர்களும் தோழிகளும் கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விளம்பரம் நம்ம வாழ்க்கையில எத்தனையோ கடைகளுக்கு போறோம் ஸ்டோர் ரூமுக்கு போறோம் தரமான சுத்தமான கலப்படம் இல்லாத பொருட்களாக வாங்கி பயன்படுத்துகிறோமா அப்படின்னா இல்ல ரொம்ப கம்மி இன்றைக்கி உடல் ஆரோக்கியமும் போய் மருத்துவமனைக்கு பணத்தையும் கட்டி இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகளை நம்ம சிக்கி இருக்கோம் இந்த கலப்படம் அப்படிங்கிற பிரிசர்வேட்டிவ் அப்படிங்கிற கெமிக்கல் கலந்த உணவுகளை சாப்பிட்டு சாப்பிட்டு மருத்துவமனை செலவு பண்றது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்பையும் கெடுத்துக்கிட்டு இருக்கோம் அதெல்லாம் இல்லாம இந்த நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்க குட் பேபி நைன் ஜீரோ ஃபோர் த்ரீ சிக்ஸ் டபுள் எயிட் சிக்ஸ் டூ சிக்ஸ் அத்தனை பொருட்களும் அதாவது பூஜை பொருட்கள் உணவுப் பொருட்கள் மசாலா அதாவது சுத்தமான எண்ணெய் வகைகள் இருக்கு அது மட்டும் இல்லைங்க உடம்புக்கான ஹெல்த் பவுடர் சத்து மாவு வெயிட் லாஸ் பவுடர் ஏபிசி மால்ட் இந்த மாதிரி உடல் ஆரோக்கியத்துக்கு தேவையான பொருட்கள் அதுவும் தானியங்களை வச்சு எந்த ஒரு பிரிசர்வேட்டிவும் இல்லாம தயாரிச்சுட்டு இருக்காங்க கண்டிப்பா இவங்கள்ட்ட வாங்கி பயன்படுத்துங்க உங்கள் வாழ்க்கை மிக சிறப்பானதா இருக்கும் சரி இப்ப சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் குழப்பம் இருந்திருக்கும் ஏன்னா இது வரைக்கும் நிம்மதி இல்லை இனிமேலாவது கொஞ்சம் நிம்மதி இருக்குமா அப்படின்னா இப்ப அஷ்டம சனின்னு வேற கொஞ்சம் குழப்புறாங்க பயமுறுத்துறாங்க என்னதான் செய்வோம் ஒரு மனுஷன் எவ்வளவுதான் அடிபடுவான் எவ்வளவுதான் அவமானப்படுவான் எவ்வளவுதான் கஷ்டப்படுவான் எவ்வளவுதான் கடன் வாங்குறது குடும்பத்துல பிரச்சனை ஒன்னா ரெண்டா அப்ப இதுக்கு ஒரு விடிவு காலமே வராதா இப்பயாவது சரியான பயிற்சியா இருக்குன்னு நினைச்சா அஷ்டம சனியா வந்து நிக்குது அஷ்டம சனினா எல்லாரும் பயமுறுத்துவாங்க அப்படிலாம் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் கவலைப்பட வேண்டியது இல்லை ஏன்னா ஏற்கனவே அஷ்டம சனியில என்ன நடந்ததோ அதெல்லாம் ஏற்கனவே நீங்க பட்டிருப்பீங்க மறுபடியும் ஒரு டைம் பட வேண்டியது இல்லை என்னன்னா குடும்பத்துல பிரச்சனை இருந்திருக்கும் குடும்பத்துல மரியாதை இருந்திருக்காது பெத்தவங்களே எதிரியா நினைப்பாங்க பிள்ளைகளே பழி போடுவாங்க நண்பர்கள் துரோகி ஆயிருப்பாங்க அவமான வீட்டை விட்டு போயிருக்கணும் கடன் தலைக்கு மேல இருந்திருக்கணும் கடனாலேயே மறைஞ்சி வாழக்கூடிய அமைப்பு இருந்திருக்கும் சிம்ம ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் ஏன்னா சிம்மா அப்படின்னாலே சிங்கம் மாதிரி அப்படிங்கிற எண்ணம் இருந்துட்டு இருக்கு உங்களுக்கு. ஆனா இப்போ அது எல்லாமே மறந்து போயிருக்கும். ஏன்னா அவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. இப்போ இது மாதிரிலாம் சிம்ம ராசிக்கு நடக்கணும்னு சொல்லியிருப்பாங்க இருப்பாங்க. இதெல்லாம் அனுபவிச்சாச்சு. இப்போ என்னன்னா உங்களுக்கு நிறைய பாடங்களை கடந்துப்பிங்க. நிறைய விஷயங்களை அனுபவம் இருந்திருக்கும். அதிலிருந்து எப்படி மீல்றது? இந்த பிரச்சனையில இருந்து எப்படி மீறலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா உங்களுக்கு இப்போ கிடைச்சிருக்கும். அதனாலதான் இந்த அஷ்டம சனி நினைச்சு குழம்ப வேண்டிய அவசியமே இல்லை. சனி அஷ்டமத்துல இருக்கிறதுனால ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருங்க குடும்பத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க தொழிலில் நேர்மையாக இருங்க இதை மட்டும் கொஞ்சம் கடைபிடிச்சிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் எதுக்குமே நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை நரம்பு தலை கழுத்து இந்த மாதிரியான விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது அடுத்து உத்தியோகம் வாழ்க்கை துணை இதெல்லாம் நான் கொஞ்சம் விட்டு கொடுத்து நீ தானா பரவாயில்ல செஞ்சுட்டு போ சமாளிச்சுட்டு போ அல்லது உன்னால முடியும் இது மாதிரி ஒரு அனுசரணையான வார்த்தை எது மாதிரியான எண்ணங்களை கொண்டாலும் உங்க மேல எது மாதிரியான மரியாதை வச்சிருந்தாலும் அது சரி செய்யும் விட்டு கொடுத்து போறது நல்லது வாக்குவாதம் தவிர்த்துருங்க அது மட்டும் இல்லாம முக்கியமா இந்த காலகட்டத்தில் நீங்க இத பின்பற்றணும் ஏன்னா எல்லாமே நமக்கு தெரியும் நம்மளால் என்ன முடியும் அப்படின்னு யோசிக்காம இறைவனுடைய அருள் இருந்தா எல்லாமே நடக்கும் எல்லாமே நல்லபடியா மாறும் நம்ம வாழ்க்கை தலைகீழாக மாறுறதுக்கும் முன்னேறத்துக்கும் அந்த இறைவனால் மட்டும்தான் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோட ஆன்மீக பயணத்துல ஈடுபடுங்க கடவுளை இந்த காலகட்டத்தில் கும்பிடறதுக்கான வழியை ஏற்பாடு செஞ்சீங்க இது வரைக்கும் அந்த எண்ணமே உங்களுக்கு இல்லாம இருந்திருக்கலாம் இப்ப அது எண்ணம் அதிகரிக்கும் ஆன்மீக எண்ணம் அதிகரிக்கும் ஆன்மீக பயணம் போவிங்க கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு மேல ஒரு சக்தி இருக்கு நம்மளை ஆட்டுவிக்கிற ஒரு சக்தி இருக்கு நம்மளால எல்லாமே முடியும் ஆனா எதுவுமே நம்ம கையில இல்ல எது செஞ்சாலும் இறைவனுடைய முடிவு தான் முக்கியம் ஒரு உண்மை உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் புரியும் அதுதான் இந்த புத்தாண்டு பிறந்ததுல இருந்து கொஞ்சம் நீங்க புதிய மனுஷனா உருவெடுப்பீங்க உங்களையே உங்களை மாத்திப்பீங்க நிறைய விஷயங்கள் அனுபவம் இருக்கிறதுனால கொஞ்சம் பதட்டப்படாம நிதானமா சமாளிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க அது மட்டும் இல்ல எத்தனை பிரச்சனை வந்தாலும் வம்பு வழக்கு வந்தாலும் குடும்பத்துல பிரிவு வந்தாலும் நீங்க மட்டும் கொஞ்சம் பதட்டப்படாம குழம்பாம எந்த எதிர்வினையும் ஆற்றாம இருக்க வேண்டிய காலகட்டம் அது அப்படி இருந்துட்டீங்க அப்படின்னா வேற எதுக்குமே நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை ஏன்னா இழப்பதற்கு ஒன்றுமில்லை இந்த உலகத்துல அப்படிங்கறது மாதிரி எல்லாமே கைவிட்டு போயிருக்கோம் அதனால பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை இனிமே வர்றதெல்லாம் லாபம் அப்படி நினைச்சீங்க அதனால இந்த புத்தாண்ட நீங்க வந்து பரச நினைச்சு மிஸ் பண்ணாம கிடைக்கிற வாய்ப்புகளை பயன்படுத்த முயற்சி பண்ணுங்க ஒரு குறிக்கோளை ஏற்படுத்துங்க இப்படிதான் இதுக்கு நம்ம நடந்துக்கணும் நம்மளுடைய இருக்கணும் நமக்கு இது தேவை பிறந்தோமா வளர்ந்தோமா அப்படின்னு இறந்துடாம நாமளும் சாதிச்சிட்டு போவோம் இந்த ஊருக்கும் உலகத்துக்கும் எதிரிக்கும் துரோகிகளுக்கும் நம்மள நிராகரிச்சவங்களுக்கும் யாருன்னு காட்டிட்டு போவோம் அப்படின்னு முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய வெற்றியை உங்களால் அடைய முடியும் அதாவது எல்லாருக்குமே ஒரு காலகட்டம் வரும் எல்லாருக்குமே ஒரு நல்ல நேரம் வரும் உங்களுக்கு இப்ப எப்படி கெட்ட நேரம் வருதோ அது மாதிரி ஒரு நம்பிக்கையோட இருங்க நல்ல நேரமும் வரும் ஒரு சும்மா ஒரு எடுத்துக்காட்டுக்குதான் எப்படின்னா எப்படி இந்த உலகத்துல இரவு வந்தா பகல் வருதோ நிலா வந்தா சூரியன் வருதோ அது மாதிரி இன்பம் வந்தா துன்பம் வரும் துன்பம் வந்தா இன்பம் வரும் என்னன்னா உங்களது அப்படின்னா பல பணக்காரர்கள் கோடீஸ்வரர்கள் இந்த உலகத்துல வாழ்ந்திருக்க மாட்டாங்க உருவாகி இருக்க மாட்டாங்க பல சாதனையாளர்கள் உருவாகி இருக்க மாட்டாங்க என்னடா இது வாழ்க்கை அப்படின்னு யோசிச்சிருந்தாலும் அப்படின்னு சோர்ந்து போயிருந்தாலும் ஆனா நமக்குன்னு ஒரு காலம் இருக்கு நமக்குன்னு ஒரு நேரம் இருக்கு அது வரைக்கும் வெயிட் பண்ணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தான் இன்னைக்கு நிறைய பேர் பயணம் செஞ்சுட்டு இருக்காங்க அதுதான் உங்க மனசுல தன்னம்பிக்கை இருக்கு துணிவு இருக்கு யாரும் உங்களுக்கு தேவையில்லை யாருடைய துணையும் தேவையில்லை தன் கையே தனக்கு உதவி அப்படிங்கிறது மாதிரி உங்களது தன்னம்பிக்கையே உங்களுக்கு உதவியா இருக்கும் யார பத்தி நீங்க கவலைப்படாதீங்க இன்னைக்கு உலகமே சுயநலம் தான் நான் வாழ்ந்தா போதும் நான் நல்லா இருந்தா போதும் நான் முன்னேறினா போதும் இதை ஒவ்வொரு குடும்பத்திலயுமே பாக்குறோம் இன்னும் சொல்ல போனா நாமளே இருந்தாலும் நாம முன்னேறணும் அப்படின்னு தான் நினைப்போம் அதனால் அதை நோக்கி தான் இருக்கோம் இப்போ நம்ம நல்லால அப்படின்னா எல்லாரும் நல்லாலாமலாம் போயிட மாட்டாங்க அவங்க சந்தோஷமாக தான் இருப்பாங்க அவங்க சுகமாக தான் இருப்பாங்க அவங்க செய்யறதை செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க அதனால் எல்லாத்தையும் மறந்துட்டு எதுக்கும் கவலைப்படாமல் நமக்குன்னு ஒரு காலம் வரும் அன்னைக்கு நம்ம ஜெயிப்போம் அன்னைக்கு யாருன்னு காட்டுவோங்கிற தன்னம்பிக்கையோட இந்த ஆண்டில் அடி எடுத்து வைக்கிறீங்க எனன்பு சிம்மராசி அப்படின்னா கண்டிப்பாக அஷ்டம சனியாவது அல்லது அர்த்தாசிரம சனியாவது அதையும் தாண்டி உங்களால் சாதிக்க முடியும் ஜெயிக்க முடியும் வெல்ல முடியும் நெஞ்ச துணிவாக நேரம் இருக்கு துணையாக நெஞ்சம் இருக்கு துணிவாக நேர்மை இருக்கு துணையாக நினைத்தால் முடிப்பேன் சரியாக நீ யார் நான் யார் போடா போ காத்தடிச்சால் ஐப்பசியில் மழை வரும் தேடி வரும் காலம் வந்தால் செல்வமெல்லாம் ஓடிவரும் யாரை நம்பி நான் பொறந்தேன் பொங்கடா பொங்க என் காலம் வெல்லும் வென்ற பின்னே வாங்கடா வாங்கு அவ்வளோதான் இந்த ஒரு பாடல் உங்களுக்கு போதும் வருத்தப்படுறீங்க யாராவது வேதனை வேதனைப்படுறீங்க அப்படின்னா இந்த பாட்டை கேளுங்க இல்லைன்னா பாடி பாருங்க அத்தனையும் பறந்து போயிடும் யாரோட துணைமே வேண்டியதில்லை அந்த இறைவன் இருக்கிறான் என் அப்பன் ஈசன் இருக்கிறான் அவ்வளவுதான் ஒரே வரி முடிஞ்சா சிவபெருமான் கோவிலுக்கு போங்க அக்கம் பக்கத்துல எந்த கோவில் இருந்தாலும் சிவன் கோவிலுக்கு போங்க ஒரு ஒரு மணி நேரம் அமர்ந்து ஓம் நமசிவாயை சொல்லுங்க இல்லைன்னா உங்களோட எதிர்காலத்தை பத்தி யோசிங்க உங்களது குடும்பத்தை பத்தி யோசிங்க நல்ல விஷயங்களை சிந்திச்சு பாருங்க கண்டிப்பா மனசுல ஒரு பெரிய பாரம் இறங்கும் ஒரு அற்புதமான சிந்தனை பிறக்கும் எண்ணம் வரும் எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் இதுக்கு காரணம் இறைவன் விதி கர்மா அப்படிங்கிற புரிதல் வந்துடும் எதிர்காலத்தை விதியின் நடக்கிறது மட்டும்தான் விதியின் கையில நம்ம விடணும் இறந்த காலத்தை மட்டும்தான் இது விதி நடந்தது நடந்துருச்சு இதுக்கு நினைக்க வேண்டாம் விதியின் கையில விடணும் இறைவன் விதியை கொடுத்தாலும் மதியமும் சேர்த்து கொடுத்திருக்கிறார் இறந்த காலம் நிகழ்காலம் விதியால் பயணம் செய்து கொண்டிருந்தாலும் எதிர்காலம் அப்படிங்கிறது மதியால் தான் நம்ம நடைமுறைப்படுத்த வேண்டும் மதிதான் தீர்மானிக்கணும் நம்மளுடைய எதிர்காலத்தை நம்முடைய மதிதான் தீர்மானிக்கணும் விதி தீர்மானிக்க கூடாது ஏன்னா இந்த ஜாதகத்தையோ விதியையோ படைத்த இறைவன் தான் மதியவும் படைச்சிருக்கிறாரு முழு சுதந்திரத்தையும் என் அன்பு சிம்மராசி நண்பர்களே தோழிகளே உங்களுக்கு கொடுத்திருக்கிறார் அந்த இறைவன் அதனால பல சோதனைகள் ஏற்படும் பல கௌரவ இழப்பு ஏற்படும் அவமானம் ஏற்படும் நிராகரிப்பு ஏற்படும் வேலையை விட்டு உடனே தோரத்துவாங்க தொழில நஷ்டம் ஏற்படும் திடீர்னு ஒருத்தன் ஏமாத்துவான் நம்பனவனே ஏமாத்துவான் திடீர்னு ஒரு பொண்ணோ ஒரு ஆணோ உங்களை கழட்டி விட்டு யாரு சிறந்தவர்கள் யாரு உயர்ந்தவர்கள் யாரு பணக்காரர்கள் இப்படி தேடி போவாங்க இதையெல்லாம் கடந்து சாதிக்க கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய இந்த ஆண்டு கிடைக்கும் எப்படி இழந்தீங்களோ எப்படி இந்த சமூகத்தால ஒதுக்கப்பட்டீங்களோ எப்படி துரோகத்தால் கூணி குறுகி நின்னீங்களோ அதையெல்லாம் தாண்டி அதையெல்லாம் மறந்து அதையெல்லாம் வீழ்த்தி சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய இந்த ஆண்டு வரப்போகுது தன்னம்பிக்கை தான் ரொம்ப முக்கியம் சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு கெத்தா இருந்திருப்பீங்க ஒரு நேரத்துல யோசிச்சு பாருங்க நீங்க கெத்தா இல்லாத நேரம் இருந்திருக்கவே இருந்திருக்காது கெத்துனா எது மனசுல ஒரு நம்பிக்கை நமக்கு எல்லாமே தெரியும் நம்மளை மீறி ஒரு சம்பவம் நடக்காது நம்ம யாருக்கு பயப்படணும் நம்ம தப்பு செஞ்சாலும் நம்ம பயப்படணும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை இருந்திருக்கும் அந்த நாட்களை அந்த நிமிஷங்களை மனசுல நினைச்சு பாருங்க அதுல ஒரு கெத்து வரும் பாருங்க அதுதான் உங்க வாழ்க்கை சிம்ம ராசி அப்படின்னா அதுதான் வாழ்க்கை அதனால இந்த ஆண்டுல மன தைரியமும் செயல்பாட்டுல கவனமும் செலுத்துறீங்க அப்படின்னா எதிர்பாராத சம்பவங்கள் நடக்கும் சம்பவம் செஞ்சோம் அப்படின்னு சொல்றோம்ல அந்த மாதிரி இந்த காலகட்டத்துல சம்பவம் செய்வீங்க மிகப்பெரிய சம்பவம் உங்களுக்காக ஹீரோவா இருக்கீங்களா வில்லனா இருக்கீங்களா உங்களது பாதையை பொறுத்திருக்கு நல்ல பாதையை தேர்ந்தெடுத்தீங்கன்னா நீங்க ஒரு ஹீரோ கெட்ட பாதையை தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னா நீங்க ஒரு வில்லன் ராமனா ராவணனா நண்பனா எதிரியா இப்படியான ஒரு அமைப்பு உங்களுக்கு உண்டு நல்ல காலமும் கெட்ட காலமும் முன்னாடி எதை தேர்ந்தெடுக்கிறீங்களோ அதுதான் உங்களது வாழ்க்கை இந்த ஆண்டு தொடக்கத்துல சனி பயிற்சி முடிஞ்சிச்சு அஷ்டம நிக்குது அடுத்தது குரு பயிற்சி வருது புதிய முயற்சி புதிய தொழில் வியாபாரம் ஈடுபடுங்க முயற்சி இல்லாத வாழ்க்கை உண்டா தெய்வத்தால் ஆகாது முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் தெய்வமே நம்மள சோதனை செஞ்சாலும் நம்மளுடைய முயற்சிகள் சாதனையை கொடுக்கும் அப்படிங்கறதான் இந்த திருவள்ளுவரின் வாக்கு அதனால புதிய தொழில் ஆரம்பிங்க புதிய வேலையை தேடுங்க அந்த வேலையில உங்களது திறமைய கண்டுபிடிங்க அந்த திறமைய செயல்படுத்த ஆரம்பிங்க விடாமுயற்சியா வேலையா இருந்தாலும் தொழிலா இருந்தாலும் செய்யுங்க புதிய விஷயங்களை தேடி தேடி கண்டுபிடிங்க ஒரு மனுஷன் முன்னேறதுக்கு முக்கிய காரணம் என்ன தெரியுமா எல்லாரும் செஞ்சதே செய்யறது எப்போதும் செஞ்சதே செய்யறது ஒரு குறிக்கோளே இல்லாம வாழ்ந்தா போதும் ஏதோ சம்பளம் வந்தா போதும் ஒரு செலவுக்கு வந்தா போதும் அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு புதிய விஷயங்களை கண்டுபிடிங்க மனுஷ மூலங்கிறது மிக பிரம்மாண்டமான ஒரு கம்ப்யூட்டர் அது நம்ம கூட யூஸ் பண்ணலையா அந்த ஒரு இந்த உலகத்தை ஆண்டு கொண்டு இருக்கிறோம் என்ன வேணாலும் தான் உண்மை அதனால புது புது விஷயங்களை கண்டுபிடிங்க கடினமான சூழ்நிலையாக இருந்தாலும் பதற்றப்படாமல் பயம் கொள்ளாம அதை எப்படி சரி பண்றது அந்த முயற்சியில இறங்குனீங்க கவனமா செயல்பட்டீங்க அப்படின்னா அதுவே உங்களுக்கு ஈஸியான விஷயமா மாறும் வெற்றி கொடுக்கும் அது மட்டும் இல்ல ராகு மாறுகிறார் ராகு மாறும்போது கொஞ்சம் குழப்பமான மனநிலை ஏற்படும் ரெண்டு மனம் வரும் இந்த பக்கம் போறதா இந்த பக்கம் போறதா நல்ல பக்கம் போறதா ஆண் பாலினத்தவர் பெண் பாலினத்தவர்கள் மேல ஒரு ஈடுபாடு வரும் குடும்பம் மேல ஒரு தடுமாற்றம் வரும் எடுத்துக்கெடுத்தாலும் பிரச்சனை பண்றதுக்கு மாதிரி தோணும் காரணமே இல்லாம சண்டை வரும் அப்படி சண்டை வந்தது அப்படின்னா நம்ம வேற எதையோ எதிர்பார்க்கிறோம் அப்படிங்கிற குழப்பம் உங்கள் உடலும் மனமும் ஆரோக்கியமா இருக்கணும் கட்டுப்பாடா இருக்கணும் நீங்க கட்டுப்பாடாக இருந்தீங்க ஆரோக்கியமா இருந்தா உங்களது குடும்பம் உங்களது துணை உங்களது உறவு உங்களது நட்பு எல்லாமே அதை சார்ந்து பயணிக்கும் அப்படி சார்ந்து பயணிக்கலையா விடுங்க விட்டு தள்ளுங்க போகட்டும் அவங்கவுங்களுடைய கர்ம வினையை அவங்கவுங்க தீர்ப்பாங்க அவங்கவுங்க அனுபவிப்பாங்க இன்னைக்கெல்லாம் நிறைய பேரை நம்ம பார்த்து புரிஞ்சுக்கிட்டோம் யார் வேணாலும் தப்பு பண்ணிட்டோம் யார் வேணாலும் நம்ம சரியாக இருப்போம் நமக்கான பலனை அந்த இறைவன் கொடுப்பார் அப்படிங்கிற நம்பிக்கை நிறைய பேருக்கு வந்திருக்கு இந்த ஆன்மீக வழியில இன்னைக்கு ஒவ்வொரு கோவிலுக்கும் போறோம் ஒவ்வொரு ஆன்மீக ஸ்தலத்துக்கும் போறோம் அப்படின்னா அங்கதான் புரியும் எந்த அளவுக்கு இந்த ஆன்மீகம் உடலும் பொருளும் ஆவியாக மாறி இருக்கு அப்படின்ட்டு ஏன்னா நிறைய புரிதல் வந்தாச்சு அது மட்டும் இல்ல அதிகபட்சம் சிம்மராசி நண்பர்களுக்கு இந்த ஆண்டு நல்ல பலன்களைத்தான் கொடுக்கும் சுபகாரியங்கள் நடக்கும் இதுவரைக்கும் தடை இருந்தா நீங்கும் நீண்ட காலமா திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும் குழந்தை இல்லாதவங்களுக்குலாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் எடுத்த காரியத்துல வெற்றி கிடைக்கும் தொலைதூரத்துல இருந்து நல்ல தகவல் வரும் வருமானம் வரும் பயணங்களால் ஆதாயம் இருக்கும் வெளியூர் வெளிநாடு சம்பந்தப்பட்ட பல்வேறு விஷயங்கள்ல நீங்க தலையிடுவீங்க அது நல்ல பலனே கொடுக்கும் குரு நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் நான்காம் இடம் அப்படிங்கிறது வண்டி வாகனம் நிலம் சொத்து வீடு கட்டுறது இதையெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு சொகுசான அமைப்பு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் இதையெல்லாம் வாங்குவீங்க அல்லது முயற்சி செய்வீங்க ஒரு சிறப்பான பலனை கொடுக்கும் குரு பயிற்சியில இருந்து உத்தியோகம் தொழிலாம் தடைகள் நீங்கி பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் மதிப்பு மரியாதை கல்வியில முன்னேற்றம் குழந்தை படிக்கிறாங்க நல்ல முன்னேற்றம் காண்பாங்க அடுத்த குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் பெத்தவங்க எல்லாம் பெருமை நினைப்பாங்க அப்படியான ஒரு அற்புதமான அந்த காலகட்டம் இருக்கு மதிப்பு மரியாதை கெளரவம் எல்லாம் உயரும் ஆனா அதே நேரத்தில் பல சோதனைகளை சந்திக்க வேண்டிய சோதனையை சாதனை உங்கள் திறமை என்னடா இந்த வீடியோவில் இப்படிலாம் சொன்னார் இருந்தாலும் நடக்கிறது எல்லாமே தப்பாவே நடக்குது செம்ம அடி வாங்குறோம் என்ன எப்படி சொல்லிட்டாரு ஆனால் நடக்கிறதுலாம் எப்படி அப்படின்னா ரெண்டே விஷயம்தான் எந்த ஒரு நல்லதும் கெட்டதும் நம்மள இல்லாமல் நடக்காது அதுக்கு காரணம் நம்ம தான் அடுத்தது எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் எவ்வளவு பெரிய துன்பமா இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய வலிமையும் இறைவன் நமக்கு கொடுத்துருக்கிறார் நம்மளால சமாளிக்க முடியலன்னா அந்த பிரச்சனையே உங்களுக்கு வராது என்ன நினைப்பாரு எந்த அளவுக்கு ஒண்ணு மட்டும் இதை பாயிண்ட் பண்ணிக்க சிம்ம ராசினா கெத்து உண்மைதானே இதுல பொய்யா இருந்தா என்ன மன்னிச்சிங்க சிம்ம ராசினா சிங்கம் மாதிரி இருப்பீங்க அப்ப உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை எப்படி வரணும் சின்ன பிரச்சனை வந்தா உங்களுக்கு மரியாதை உண்டா சொல்லுங்களேன் சும்மா சொல்லுங்க சிரிக்காதீங்க சின்ன பிரச்சனைகள்லாம் வந்ததுன்னா உங்கள் தகுதிக்கு அந்த பிரச்சனைகள்லாம் ஈடாகுமா நீங்களாம் பெரிய ஆளுங்க உங்களது அதிபதி சூரியனை அப்ப பிரச்சனை எல்லாம் தான் வரணும் அப்பதானே உங்களால சாதிக்க முடியும் அப்ப உங்க கௌரவத்துக்கு ஏற்றது மாதிரி பிரச்சனை வந்தா தானே உங்களுக்கு ஒரு கௌரவமா இருக்கும் உங்க தகுதிக்கேத்த பிரச்சனை வந்தா தானே உங்களுக்கு வந்து அந்த புகழ் வெளில வரும் சும்மா சின்ன சின்ன பிரச்சனை வந்துகிட்டு அதை ஜெயிச்சுட்டு உங்களால் முடியாத பிரச்சனையை தான் கொடுப்பார் இறைவன் ஆனா அதை முடிச்சு காட்டுற வலிமை உங்களுக்கு கொடுத்திருப்பார் இதெல்லாம் ஒரு சூட்சமம் என் அன்பு சிம்மராசி நண்பர்களே தோழிகளே இந்த சூட்சமத்தை புரிஞ்சுக்கிட்டு இந்த ஆண்டு நம்ம எப்படி கடக்கலாம் எது நடந்தாலும் சரி நம்ம தகுதிக்கேத்த பிரச்சனை தான் இப்ப வருது முடிஞ்சிருச்சு அருமையா இந்த ஆண்டை போய்கிடலாம் இப்ப மட்டும் இல்லைங்க எப்பொழுதுமே இதை நினைச்சிங்க தகுதிக்கேத்த பிரச்சனை வருது சின்ன சின்ன பிரச்சனை இல்லாம பெரிய பிரச்சனையா வருது சமாளிப்போம் அவ்வளவுதான் ஒரு சின்ன கதை சொல்லி முடிக்கிறேன் ஒரு சிற்பி மன்னனை பார்க்கறதுக்கு போறாரு நாட்டுல வேலை இல்ல ரொம்ப பஞ்சம் தலைவரிச்சி ஆடுது அதனால சிற்ப வேலையெல்லாம் நிறுத்த சொல்லிட்டாரு மன்னர் ஏதாவது செல்வம் கிடைக்குமா நகை கிடைக்குமா அல்லது சாப்பாட்டுக்கு வழி கிடைக்குமான்னு ஒரு மன்னரை பார்க்கறதுக்கு போறது சிற்பி அப்ப போகும்போது காவலர்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ரொம்ப நேரம் ஆகுது அவருக்கு அப்ப ஒரு கல்லு கிடைக்குது அழகான கல்லா கிடைக்குது சரி அவங்க கூப்பிடற நேரம் ஏதாவது ஒரு சிலை வடிப்போம் அப்படின்னு அவர் தான் அப்புறம் சிற்பி இல்ல எல்லாமே கையில வச்சிருக்கிறாரு அதை எடுத்து என்ன பண்றாரு அடிக்கிறாரு சிலை வடிக்கிறதுக்காக அப்ப அந்த கல்லு வைக்கிற அழகான கல்லு டெய் முட்டால் என்ன என்ன செய்யற ஏன் எனக்கு வழிய உருவாக்குற எனக்கு வலிக்குது அப்படின்ட்டு கத்துது அவர் உடனே பயந்துறாரு அய்யோ மன்னிச்சிரு உன்னை அழகாக்கணும் அப்படின்னு தான் நான் சிலை வடிக்க ஆரம்பிச்சேன் மன்னிச்சிரு அப்படின்ட்டு விலகிறாரு அப்புறம் இதை பார்த்துட்டு இவரு ஒரு பயத்தோட வரதை பார்த்துட்டு இன்னொரு கல்லு என்ன சிற்பி என்ன பிரச்சனை ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க அப்படின்னு கேக்குது இல்ல இந்த மாதிரி சிலையை வடிக்க போன அந்த கல் என்ன திட்டிடுச்சு அதனால நான் விட்டுட்டு வந்துட்டேன் அப்படிங்கிறாரு உடனே இந்த கல் சொல்லுது என்ன ஏதாவது செய்யுங்களேன் அப்படிங்குது இல்ல நீ ரொம்ப தரமான கல்லா இல்ல நீ பயனற்ற கல்லா இருக்க முன்ன நான் செதுக்கறதுக்காக போட்டு அடிச்சேன் அப்படின்னா நீ என்ன அந்த கல்லு மாதிரி என்ன திட்டினாலும் திட்டுவே அப்படிங்கிறாரு இல்ல இல்ல நீங்க எது வேணாலும் செய்யுங்க நான் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு எதுக்குமே பயனற்ற கல்லாக கடற்கிறேன் எதையாவது என்ன செய்யுங்க நான் தாங்கிக்கிறேன் ஏதோ உங்களால என் வாழ்க்கை மாறுச்சு அப்படின்னா நான் சந்தோஷப்படுவேன் அப்படியாவது பயனுள்ள கல்லா இருந்துட்டு போறேன் அப்படிங்குது உடனே இவர் அடிக்கிறாரு ஒரு அடியில கத்துது என்னப்பா விட்டுறலாமா வேணாம் அப்படிங்கறாரு சிற்பி இல்ல இல்ல வலிச்சாலும் பரவாயில்ல நீங்க உங்க வேலையை செய்யுங்க அப்படிங்குது அடிக்கிறாரு அடிக்கிறாரு வலிக்குது கத்துது தாங்கிக்குது தாங்கி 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 ஒரு அழகான சிலையா போன அந்த காவலாளி வந்து கூப்பிடுறாரு உடனே வாங்க சிற்பி மன்னர் கூப்பிடாருன்னு கூப்பிட்டு போகும்போது அந்த சிற்பி என்ன பண்ணிடுறாரு அந்த கல்லையும் சேர்த்து தூக்கிட்டு போறாரு அந்த கல்லை வச்சுட்டு மன்னா இந்த சிலை நான் வடிச்ச சிலை இதை வச்சுக்கிட்டு ஏதாவது செல்வம் கொடுங்க சாப்பிடறதுக்கு வழி இல்லாம இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு அந்த சிலையை பார்த்துட்டு மன்னர் ரொம்ப ஆச்சரியப்படுறாரு ரொம்ப அழகா இருக்கு மன்னர் சபையில இருக்கிற ஒருத்தர் சொல்றாரு இந்த சிலை சாமி சிலை மாதிரியே இருக்கு அம்மன் சிலை மாதிரியா இருக்கு உடனே அந்த சாமி சிலைக்கு பக்கத்துல சொல்றாரு மன்னர் அதுக்கப்புறம் அந்த சிலைக்கு பூஜை போடுறாங்க வணங்குறாங்க அந்த சிலையின் மதிப்பு அந்த நிமிஷத்துல இருந்து உயருது இதுல என்ன நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஈஸியா உங்களுக்கு புரியும் எத்தனை அடிப்பட்டாதான் அடி வாங்கினாதான் ஒரு கல்லு சிலைய முழுமையாக உருவாக முடியும் அழகா உருவெடுக்க முடியும் அதுதான் நம்ம வாழ்க்கை எதுவுமே ஈஸியா கிடைச்சிடாது ஈஸியா கிடைச்சிரும் அப்படின்னா அது நமக்கு வாழ்க்கை இல்ல அடிப்பட்டு அவமானப்பட்டு துன்பப்பட்டு தோல்வி அடைஞ்சி வேதனைப்பட்டு கௌரவம் இழந்து ஒரு நாள் பக்குவப்பட்டு நிப்பம் அன்னைக்கு இந்த சிலையாக இந்த உலகம் நம்மள பூஜிக்கும் நம்மளை போற்றும் இதுதான் வாழ்க்கை அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கலாம் நன்றி வணக்கம்